ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னே நம்ம சேனல் பார்த்தோன்னா இப்போ 1 லட்சம் சப்ஸ்கிரைப் வந்து நெருங்க போகிறோம். அதுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் பல கோடிங்க. என் நன்றி கொண்டார்க்கம் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு. எனக்கு வள்ளுவர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு முற்காலத்தில் எழுதின திருக்குறள் வந்து பிற்காலத்து வரைக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதில் என்னென்னா, இப்போ 1 லட்சம் சப்ஸ்கிரைப் நான் ரீச் பண்ண போகிறேன்னா அதுக்கு கண்டிப்பாக உங்களுடைய ஒரு செயல், ஒரு ஆதரவு, ஒரு சப்போர்ட் தான் நான் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நன்றி கடனாக ஒவ்வொரு வீடியோவிலையும் சேவல் நுணுக்கத்தை எனக்கு தெரிஞ்சதை உண்மையாகவும் தெளிவாகவும் சொல்லுவாங்க. ஸோ அதை நான் ரொம்பவே நம்பிட்டுருக்கேன். உங்களுக்கு எப்படி என்னுடைய சேனல் போடுற வீடியோக்கள் வந்து பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போது நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பட்டி புதுசாக வரவங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏற்கனவே சேவல் கலையில் இருந்தாலும் இதில் சின்ன சின்ன நுணுக்கங்களை நான் சொல்லுவேன். இந்த பட்டியும் காலுக்கு ஏற்ற டைப்பில் அந்த பட்டியை வந்து எந்த மாதிரிலாம் அதை லைனேஜில் கொண்டு வராங்க, ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தால் எந்த மாதிரிலாம் சேவல் வந்து என்னென்னலாம் களத்தில் செய்யும்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு தெளிவாக அதில் சொல்கிறேன். இதில் மெயினாக இப்போ சொல்ல போகிறதுனா இருப்பட்டி, முப்பட்டி. அந்த இருப்பட்டியில் என்னென்னலாம் அந்த வரிசைக்கு எப்படிலாம் சேவல் செய்யும், சரிங்களா, அதை பார்ப்போம். அதுக்கு முன்னே நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதுபோல் உங்களுக்கான ஒரு கால் அமைப்பில் பட்டி, எனக்கு வந்து உருட்டுக்காலில் நல்லா பட்டிங்களை வந்து வரிசையாக ஜாரையாக இருக்கும்போது நெருக்க நெருக்கமாக இருக்கிற பட்டியை வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. ஸ்பீடாக இருக்கும், சீக்கிரம் களத்தை முடிச்சிடுங்க, சரிங்களா. அதுபோல் உங்களுக்கு எந்த மாதிரி பட்டி இருந்தால் பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் கமெண்டில். கூடவே உங்கள் பேர், உங்கள் ஊர், நீங்கள் என்ன பார்ட்டியில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அதை மென்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
உருட்டுக்கால், பெரம்பு கால், உடும்பு கால், ஓணாம்பீலு, ஈச்சம்பட்டி இதெல்லாம் எப்படி பார்க்குறது? இப்போது நம்ம நார்மலாக சொல்கிற மாதிரி ஒத்த நாடிக்கு இருப்பட்டி, ரெட்டை நாடிக்கு முப்பட்டி இருக்குது. ஆனால் மேலே சொன்ன பட்டியெல்லாம், ஐ மீன் இந்த எல்லா பட்டியும் வந்து நம்ம எப்படி ப்ரோ அதை பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பட்டியை பார்க்குறதுக்கெலாம் நிறைய நுணுக்கம் வேணும். அது இல்லாமல் பட்டியில் பார்த்தோன்னா இரு பட்டி ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் அந்த இரு பட்டியில் அந்த பட்டியோட கோடு பார்த்தோன்னா ரொம்ப அழுத்தமாக இருக்கும், அழுத்தம்லாம் நெருங்கிட்டு இருக்கும், இன்னொன்று கேஃபாக இருக்கும், இன்னொன்று வந்து பட்டி மேலங்கிலே இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த ஒவ்வொரு பட்டிக்கும் ஒரு சில அமைப்பெல்லாம் இருக்குது. இதில் வந்து லைனேஜில் அந்த மாதிரி அமைப்பெல்லாம் கொண்டு வருவாங்க. இப்போ ஒரு சில சேவலுக்குன்னா எனக்கு இரு பட்டியில் நல்லா நெருங்கின ஒரு பட்டியாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைனாக இருக்கும். அந்த லைனில் பார்த்தோன்னா நல்லாவே நரம்பு அடிக்கும். அப்படின்னா ஈஸா நல்லா சேவல் வந்து பட்டா வரைக்குமே சும்மா மேலே பறக்கும். திண்டு நீமு வந்துருச்சுன்னா அந்த சேவலை வந்து கையில் பிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கதையாயிடும். ஸோ அந்த மாதிரி லைனில் கொண்டு வருவாங்க. அதுதான் அந்த எக்ஸாம்பிள் சொன்னேன். இப்போ வந்து பட்டியில் வந்து என்னென்ன பட்டியல் இல்லைன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்படி சொல்கிறேன் பாருங்களேன்.
மோஸ்ட்லி இந்த உருட்டுக்காலில் பார்த்தோன்னா மேலே ஒரு 4 ஜாரை பார்த்தோன்னா முப்பட்டியாக இருக்கும், சென்டரில் பார்த்தோன்னா இருப்பட்டியாக இருக்கும், விரலில் பார்த்தோன்னா அப்படியே முப்பட்டி பிரிஞ்சு அந்த விரல் வந்து ஒரு பட்டியாக போகும். ஸோ இந்த மாதிரி பட்டியில் வந்து அது நல்லாவே இருக்கும், சரிங்களா. இந்த மாதிரி பட்டி தான் நம்ம மோஸ்ட்லி இருப்போம். பட்டியை பார்த்தோன்னா மேலே நம்ம அந்த கணுக்காலேருந்து திண்டு கீழே வரைக்கும் ஒரு சாரியாக இருந்துச்சுன்னா அது ரொம்ப அருமையான கோழிங்க. அது உருட்டு கோழியில், உருட்டுக்காலில், சரிங்களா. அதுக்கப்புறம் முப்பட்டி. இந்த முப்பட்டிலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரொம்ப விசேஷமான முள் அமைப்பில் கட்டை முள், கட்டை முள்ளாக வந்துச்சுன்னா ஏறி ரெண்டே குத்தம் குத்தும் சேவல், ஆப்போசிட் சேவல் வந்து முறிச்சிக்கும். அந்த மாதிரி அது முப்பட்டியில் விசேஷமாக இருக்குங்க. ஸோ இதில் ஏன் ரொம்ப லைக் பண்ணி இந்த முப்பட்டி கட்டை முள் சொன்னால் அது அவ்வளோ பெரிய விசேஷங்க, சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த ஈச்சம்பட்டிலாம் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ நான் உங்களுக்குன்னு ஒரு கேள்வி தான் கேட்க போகிறேன். நீங்கள் வந்து வச்சிருக்கிற சேவலில் இருப்பட்டி முப்பட்டி, இதில் இருப்பட்டி ரொம்ப விசேஷமாக உங்களுக்கு பேர் வாங்கி கொடுத்துருக்கா, இல்லை முப்பட்டி ரொம்ப விசேஷமாக பேர் வாங்கி கொடுத்துருக்கா, இல்லை எந்த மாதிரி அது அதனுடைய அமைப்பில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப கிளாசிக்காக களத்தை வந்து முடிச்சு கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் பேர், உங்கள் ஊர், உங்கள் பாட்டியோடைய நேம் அதெல்லாம் மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் எப்படியும் சம்மர் டைமில் வெளியே வருவேன். ஸோ அந்த டைமில் நான் முடிஞ்சால் உங்களை வந்து மீட் பண்ணி வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.